வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற பழம்பெரும் நடிகை யாருன்னா, அவங்க உருட்டும் விழிகளால மிரட்டக்கூடிய பார்வை கொண்டவங்க. 10% வில்லத்தனமான சிரிப்பையும் 90% வெறுப்பையும் கோபத்தையும் வெளிப்படுத்தும் அற்புதமான முக பாவனைகள் உடையவங்க. நெடிய உயரம் இல்லை எனினும் பருமன் மிகுந்த தோற்ற பொலிவையும் கணீர் அப்படிங்கிற குரல் வளத்தோட அச்சரம் பிசகாம ஏற்ற இறக்கங்களோட கூடிய மனதில பதியும் வகையில வசன மொழிகளுடன் வெடுக்குன்னு அந்த பேச்சுல எதிராளிய ஒடுங்க வைக்கக்கூடிய திறமை, தான் ஏற்று நடிக்கும் எல்லா கதாபாத்திரங்களை விட வில்லத்தனமான மாமியார் கதாபாத்திரங்கள்ல அசர அடித்தவர் இவர். 5 தலைமுறை கலைஞர்களுடன் தனது தேர்ந்த நடிப்பால வலம் வந்து முத்திரை பதித்தவர். தமிழ் திரையுலகின் வரலாற்றிலேயே பெண் ரசிகர்கள வசுவு அர்ச்சனைகள், அதாவது திட்டு தனக்கு தன்னுடைய நடிப்பிற்கு கிடைத்த அங்கீகாரம் மாலையாக ஏற்றவர் இவர். இவரை என்றைக்கு நினைத்தாலும் பாகப்பிரிவினை திரைப்படம் அகிலாண்டமாக, தில்லானா மோகனாம்பாள் திரைப்பட வடிவாக, வாணிராணி திரைப்பட நாகினி என்று திரைப்படத்திற்கு திரைப்படம் பலதரப்பட்ட வேடங்களை ஏற்றாலும் வில்லி கதாபாத்திரத்தின் மூலம் கண்கவர் பட்டு சேலைகள், வைரங்கள், வைடூரியங்கள் என மின்னும் பொன் நகைகளோட ஒரு அலங்கார பதுமையாக திரைப்படங்கள்ல காட்சி தந்தாலும் உண்மை வாழ்வுல கணவரோட துரோகத்தால ஏமாற்றப்பட்டு கொடிய வறுமையால பாதிக்கப்பட்டு சொல்லனா துயர்களுக்கு ஆட்பட்டு இது போன்ற நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது என்று அனைவராலும் மன வலியோட பேசப்பட்டு இறுதியில நரக வேதனை மிக்க வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்று மறைந்து போன ஒரு கலை உலக வேதனை மிக்க ஒரு போராட்ட நாயகி c.k.saraswathi அவர்கள். இவர் 1928ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கோட்டைமேடு அப்படிங்கிற பகுதியை பூர்வீகமாக கொண்ட இசை பணியை மேற்கொள்ளக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த தம்பதிகளுக்கு பிறந்த மூத்த செல்ல மகள். கோயம்புத்தூர் கோட்டைமேடு saraswathi அப்படின்னு இயற்பெயர் உடைய c.k.saraswathi இவரோட 2 இளைய சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இசை பின்புலம் கொண்ட குடும்பத்துல பிறந்தவருக்கு கலைகளின் பேரருள் கிட்ட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில பெற்றோர் இவருக்கு saraswathi அப்படின்னு பெயரிட்டு மகிழ்ந்திருக்கிறாங்க. பெற்றோரின் எண்ணத்தை போலவே saraswathi அவர்களுக்கும் இயற்கையிலேயே கலையார்வம் நன்கு வெளிப்பட ஆரம்பித்தது. தனது பள்ளி படிப்பை கோட்டைமேடு பகுதியில இனிதே ஆரம்பித்த சிறுமி saraswathi அவர்கள் பள்ளியில நடைபெறும் அனைத்து கலை நிகழ்ச்சிகளையும் தன்னை நன்கு இணைத்து கொண்டு கலைத்திறனை நன்கு வளர்த்து வந்திருக்கிறார். கலையின் மீது இவருக்கு அதீதமான ஆர்வம் நீடித்ததால பெற்றோரின் ஆதரவுடன் நாட்டிய குருமார்களிடம் பாரம்பரிய நாட்டிய கலைகளையும் நன்கு இவர் கற்று வந்திருக்கிறார். கோயம்புத்தூர்ல இயங்கி வந்த நாடக குழுக்களை தனது 10ஆம் வயதுல அதோடு இணைந்து ஸ்திரீ பார்ட் உள்ளிட்ட வேடங்களை ஏற்று நடிப்பு திறமையையும் இவர் வளர்த்திருக்கிறார். இவ்வாறு நாடக உலகில ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவோட நட்சத்திரமாக ஜொலித்து வந்தவர் 1942ஆம் ஆண்டு சென்னை மற்றும் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துல ஒரு ஒப்பந்த கலைஞராக தன்னை இணைத்து கொண்டு பணிபுரிந்து வந்திருக்கிறார். இது போன்று பயணித்து வந்தவரின் கலை வாழ்வில் திருப்பு முனையாக 1945 ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்புல ராபர்ட் என்ற ஆங்கில நாவலை தழுவி ASA சாமி கதை வசனத்துல RS மணி இயக்கத்துல என் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் UR Jeevarathinam நடிப்புல வெளியான என் மகன் அப்படிங்கிற திரைப்படத்தின் வாயிலாக கல்யாணி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதல்ல தமிழ் திரையுலகத்துல அறிமுகமானார் ck.saraswathi அவர்கள். இந்த திரைப்படத்துல ck.saraswathi அவர்கள் ஏற்ற கதாபாத்திரத்தின் புகழாலும் நடிப்பு திறமையாலும் திரைப்பட வாய்ப்புகள் அதிக அளவுல இவரை தேடி வர ஆரம்பித்திருக்கிறது. இவர் அதுக்கப்புறம் ராமச்சந்திரனுடன் கஞ்சன், எம்.என். நம்பியாருடன் திகம்பர சாமியார் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல தோழி மற்றும் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்திருக்கிறார். தனது ஐந்தாவது திரைப்படத்திலேயே 1950ல ஏ காசிலிங்கம் இயக்கத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், VN Janaki நடிப்புல வெளியான மருதநாட்டு இளவரசி என்ற திரைப்படத்துல அரசனாக தோன்றிய PS வீரப்பாவின் மனைவியாக காண்டீபனாக நடித்த எம்ஜிஆர் தாயார் மகாராணி சித்ரா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று திரைப்படம் முழுவதும் வலம் வந்து மனதுல நிறைந்திருப்பார் ck.saraswathi அவர்கள். சின்னப்பாவோட சுதர்சன், RS மனோகருடன் ராஜாம்பாள், SV ரங்காராவுடன் ரோஹிணி உள்ளிட்ட திரைப்படங்களில் தனது பன்முக திறமைகளை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். இதற்கு பிறகு தூக்கு தூக்கி, மகேஸ்வரி, மாமன் மகள் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்கள்ல துணை கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்து வந்த ck.saraswathi அவர்கள் 1958ல அசோகா பிக்சர்ஸ் தயாரிப்புல யோகானந்த் இயக்கத்துல ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி நடிப்புல வெளியான பூலோக ரம்பை அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் ரங்கம்மா அப்படிங்கிற மந்திரவாதி கதாபாத்திரத்தை ஏற்று பெரும் வில்லியாக தோன்றி ரசிகர்களை தனது முக பாவனைகளால மிரட்டி எடுத்திருப்பார். இதனைத் தொடர்ந்து செய்யார் மகாலிங்கத்துடன் மாலையிட்ட மங்கை, நடிகர் திலகத்துடன் பதிபக்தி ஆகிய திரைப்படங்கள்ல தனது தேர்ந்த நடிப்பினால நன்கு சிறப்பித்தவரின் கலை திறமைக்கு மைல் கல்லாக மக்கள் மனதுல சற்று மாறுபட்டு பெரியம்மா கதாபாத்திரத்தை கூட வில்லியாக்கி ரசிகர்களை கோபப்பட வைத்த திரைப்படம் தான் 1950ல சரவணன் தயாரிப்புல ஏ பீம்சிங் இயக்கத்துல சிவாஜி கணேசன், சரோஜாதேவி நடிப்புல வெளியான பாக பிரிவினை அப்படிங்கிற திரை காவியம். கண்ணையன் அப்படிங்கிற சிவாஜி கணேசனின் பெரியப்பா வைத்தியலிங்கம் மூப்பனார் என்ற CS பாலையாவின் மனைவி அகிலாண்டமாக தோன்றி மருமகன் சிங்கப்பூரான் ராதாவுடன் இணைந்து கொண்டு தனது கதாபாத்திரத்துல கலந்து இவர் நடித்திருப்பார். மேற்கண்ட திரைப்படத்தின் பெரும் புகழ் காரணமாக வில்லத்தனம் செய்வோரையெல்லாம் நீ என்ன பெரிய அகிலாண்டமா அப்படின்னு அனைவரும் கேட்கக்கூடிய அளவுக்கு முத்திரை பதித்திருப்பார் இந்த c.k.saraswathi அவர்கள். இதனை தொடர்ந்து குடும்பத்துல கலகம் செய்யும் மற்றும் இல்லறத்தை ரெண்டாக்கக்கூடிய மாறுபட்ட கதாபாத்திரங்கள் c.k.saraswathi அவர்களை தேடி தேடி வர ஆரம்பித்தது. இருப்பினும் தனது நடிப்பிற்கு கிடைத்த அங்கீகாரம், ரசிகர்களுடைய திட்டு அர்ச்சனை அதிக அளவுல கிடைத்தாலும் அதனை பொருட்படுத்தாம மாமியார் மற்றும் வில்லி கதாபாத்திரங்களை ஏற்று அமர்க்கலப்படுத்த ஆரம்பித்ததால் c.k.saraswathi அவர்கள் ரசிகர்களின் இதயத்துல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருந்தார். இதன் பேர்ல கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நான் சொல்லும் ரகசியம், நல்ல இடம் சம்பந்தம், பாக்கியலட்சுமி, மாமியாரும் ஒரு வீட்டு மருமகளே, பாத காணிக்கை என்று அத்தனை திரைப்படங்களிலும் தனது நடிப்பால் அசர அடித்தவர். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் பாசம், விக்ரமாதித்தன், ஆசை முகம், உழைக்கும் கரங்கள், நவரத்தினம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் படித்தால் மட்டும் போதுமா, லட்சுமி கல்யாணம், வாணிராணி, பார்த்தால் பசி தீரும், மகாகவி காளிதாஸ், ராஜபாட் ரங்கத்துரை உள்ளிட்ட திரைப்படங்களிலும் GMS உடன் பட்டினத்தார், SS ராஜேந்திரனுடன் நானும் ஒரு பெண், ரவிச்சந்திரனுடன் குமரி பெண், ஜெய்சங்கருடன் யார் நீ, வந்தாலே மகராசி, ஜெமினி கணேசனுடன் இரு கோடுகள், முத்துராமனுடன் கண்ணே பாப்பா உள்ளிட்ட 80க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த c.k.saraswathi அவர்கள் அருட்செல்வர் AP Nagarajan இயக்கத்தில் வெளியான பெரும்பாலான திரைப்படங்களில் நடித்த பெருமைக்கு உரியவரும் ஆவார். அந்த வகையில நடிகர் திலகம் நவ வேடங்களையும் ஏற்று சாவித்திரியுடன் இணைந்து நடித்த நவராத்திரி என்ற திரைப்படத்துல KV Mahadevan இசையில கண்ணதாசனின் பாடல் வரிகளில் இடம்பெற்ற வந்த நாள் முதல் என்ற பாடலில் மனநல மருத்துவமனையில சாவித்திரியோட இணைந்து மனநல சிகிச்சை பெறும் நோயாளிகள்ல ஒருவராக நடனமாடி அசத்தி இருப்பார் அம்மா c.k.saraswathi அவர்கள். இவற்றுக்கெல்லாம் மேலாக நாதஸ்வர கலையையும் பரதநாட்டிய கலையையும் திரைப்படம் வாயிலாக புகழோட உச்சாணி கொம்புல அமர்த்தி அழகு பார்த்த AP Nagarajan அவர்களின் தில்லானா மோகனாம்பாள் என்ற திரைப்படத்துல மோகனாம்பாள் என்ற பத்மினியின் தாயார் வடிவாம்பாளாக தோன்றி மகளின் காதலுக்கு எதிராகவும் சுகபோக வாழ்வை அடைய முயற்சிக்கும் மாறுபட்ட கதாபாத்திரத்துல முத்திரை பதித்தவர். ரயில் வண்டியில தனது நாட்டிய குழுவினருடனும் சிக்கல் சண்முகசுந்தரம் என்னும் சிவாஜி கணேசன் நாதஸ்வர குழுவினருடனும் பயணிக்கும் போது TS பாலையாவுடன் நடித்த காட்சிகள்ல பிரமாதப்படுத்தி இருப்பார். இவ்வாறு எண்ணற்ற திரைப்படங்கள்ல தனது வில்லத்தனமான நடிப்பால அமர்க்கலப்படுத்தியதுடன் திரையுலகில தனக்குன்னு ஒரு சிறப்பிடத்தை பிடித்து ஜொலித்து வந்த c.k.saraswathi அவர்கள் தன்னுடன் திரையுலகில் பயணித்த கன்னட இயக்குனரும் நடிகருமான கதை வசனகர்த்தாவுமான கெம்பையா கவுடா என்பவரை 1959ஆம் ஆண்டு காதல் மனம் புரிந்து கொண்டார். இதன் பேர்ல மனமொத்த தம்பதிகளாக திரை உலகினரே வியக்கும் அளவுக்கு வாழ்ந்து வந்த தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லாமல் போனது பெரும் சோகம். இதன் பேர்ல கால ஓட்டத்தால வளம் நிறைந்த நலமுடன் பயணித்து வந்த ck.saraswathi அவர்கள் தொடர்ச்சியாக திரைப்பட வாய்ப்புகள் ஓய்வு இல்லாம 24 மணி நேரமும் படப்பிடிப்பு படப்பிடிப்பு என்று பயணித்து வந்த வேளையில அதீதமான செல்வ வளத்தின் தலைவராகி போன கணவர் கெம்பையா அவருக்கு ஏற்பட்ட குணநல மாற்றத்தினால தகாத உறவுகளின் உறவு காரணமாக செல்வ வளம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்தது. கணவனை கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எதை பத்தியும் அலசி ஆராயாத பெரும் நம்பிக்கை கொண்ட ck.saraswathiயின் குணங்கள் கணவர் கெம்பையாவுக்கு ரொம்பவே சாதகமாகிவிடவே மனைவியோட சம்பாத்தியம் முழுவதையும் கொண்டு தன்னுடைய இன்ப வாழ்வை மட்டும் எண்ணி பயணித்தவர் மனைவியின் பொற்கால வாழ்வை பத்தி துளி கூட எண்ணாதவராக போனதுதான் வேதனையிலும் வேதனை. ஒரு கட்டத்துல மாரடைப்பு காரணமா கணவர் கெம்பையா மறைந்து விட அதன் பின்னர் சற்று தெளிந்தவரா மாறிப்போன ck.saraswathi அவர்கள் தான் ராப்பகலா உழைத்து சேர்த்த சம்பாத்தியம்லாம் எங்க என்று அலசி ஆராயும் போதுதான் அதற்கான எந்த குறிப்பும் பத்திரமும் ஒரு சொத்து கூட இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு வேதனையின் உச்சத்தை தொட்டாங்க. இதன் பின்பு தனது பேர்ல நிலம் வாங்கி கணவர் வீடு ஒன்றை கட்டி வருவதாக தொடர்ச்சியாக பணம் வாங்கினாரே அப்படின்னு சொன்ன தகவல் ஞாபகத்திற்கு வர அதை பத்தி விசாரித்து பார்த்ததுல தனது வீட்டுல பணி செய்து வந்த வேலைக்காரியின் பெயர்ல தான் அந்த வீடு இருந்தது அப்படிங்கிறத ck.saraswathiயால ஜீரணிக்க முடியாத வலியுடன் கூடிய இடி அவர் மீது இறங்கிய நேரம் அது. இறுதி வரை தன்னுடைய பெயர்ல எந்த சொத்துக்களோ ஆவணங்களோ இல்லாத நிலையில திரை வாய்ப்புகள் காலத்தின் மாற்றத்தினால முற்றிலும் குறைந்து விட்ட நிலையில தான் வாடகைக்கு வசித்து வந்த டி நகர் தெருவுல இருந்த வீட்டிலிருந்து மகாராணி போல வசித்து வந்த ck.saraswathi அம்மாள் வாடகை கொடுக்க முடியாத நிலையில வெளியேற்றப்பட என்ன செய்வதென்றே தெரியாத பெரும் குழப்பத்திற்கு ஆட்பட்டு வீதியில நின்னவருக்கு ஒரு சகோதரன் போல அடைக்கலம் தந்தார் ஐயா VK. Ramasamy அவர்கள். கிட்டத்தட்ட 4 வருடங்கள் அவருடைய ஆதரவுடன் ஒரு அன்பு சகோதரி போலவே வாழ்ந்து வந்த ck.saraswathiயின் நிலை எறிந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் மனைவியும் முன்னாள் முதலமைச்சர் இளவரசியில மாமியாராக தோன்றி ck.saraswathiயுடன் இணைந்து நடித்த அம்மா VN. Janaki அவர்கள் வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீடு ஒன்றை ck.saraswathiக்கு ஒதுக்க சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனா அவங்களுடைய கோரிக்கையை தனக்கு சாதகமாக்கி கொண்ட அந்த வீட்டு வசதி வாரிய ஊழியர் ஜானகி அம்மா ஒதுக்க சொன்ன வீட்டை தன்னுடைய உறவுகளுக்கு ஒதுக்கி கொண்டு சென்னை சிஏஜி நகர்ல உள்ள குடிசை மாற்று வாரியத்துல உள்ள ஒரு சின்ன வீட்டை ஒதுக்கியதுதான் பெரும் சோகத்திலும் சோகம். பட்ட காலிலேயே படும் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க ck.saraswathi அம்மாள் அவருடைய வாழ்வுல அதிர்ஷ்டத்தோட கதவு முற்றிலும் மூடப்பட்டது என்று நாம் கூற வேண்டும். நடிப்போட ஆளுமை திறனாக கலை உலகில வலம் வந்தவர் காலத்தின் மனசாட்சியற்ற மாற்றத்தால வறுமையின் காரணமாக வேறு வழி இல்லாம சின்ன சின்ன கதாபாத்திரங்களை எல்லாம் ஏற்று நடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதன் பேர்ல பிரபுவுடன் சின்ன தம்பியில தோன்றியவர் அரவிந்த் சாமியின் ரோஜா படத்துல ருக்குமணி ருக்குமணி என்ற பாடல்ல நடனமாடும் வேடத்துல நடித்திருப்பார். இதை அடுத்து மணிரத்னத்தின் இருவர், கமலஹாசனுடன் காதலா காதலா உள்ளிட்ட திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் எல்லாம் நடித்து வந்தவர் 1998ஆம் ஆண்டு வெளியான பொன்மானை தேடி அப்படிங்கிற திரைப்படத்துல நடித்தது saraswathi அவர்களின் இறுதி படமாக அமைந்தது. நான் பெத்த மகனே அப்படிங்கிற திரைப்படத்துல கவுண்டமணியின் தாயாராக நடித்தவர் பிறந்த விடா புகுந்த விடா திரைப்படத்துல பேபி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நகைச்சுவையிலும் சிறப்பித்திருப்பார். இதன் பின்பு தனது சகோதரியுடனும் அவருடைய மகனுடனும் சிறிது காலம் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்டு கடுமையான வறுமையுடன் சொல்லனா துயருடனும் கழித்து வந்த c.k.saraswathi அவர்கள் எம்ஜிஆரின் இன்னொரு நண்பரும் பழம்பெரும் நடிகருமான MK முஸ்தபாவின் அன்புனால முஸ்தபா அவர்கள் மரணிக்கும் வரை அவருடைய உதவியால சிறிது காலத்தை கடத்தியவர். தன்னுடன் நடித்த அன்புள்ளம் கொண்ட சில திரை கலைஞர்களின் ஆதரவுனால மீதி வாழ்வையும் கழித்து வந்திருக்கிறார். பட்டு புடவைகள், மின்னும் ஆபரணங்கள், தங்களுடைய திரையில எப்பொழுதும் ஒரு பெரிய பணக்கார தோற்றத்துல கண்டு மிரண்ட அம்மா c.k.saraswathi அவர்கள் ஒரு நலிந்த கலைஞர்களுக்காக வழங்கப்படும் உதவித்தொகையை கால் கடுக்க நின்று பெறுவதையும் கிழிந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்காக தெருவுல நிற்பதையும் கண்டு மனம் கலங்கி அந்த தெருவோர வாசிகள்லாம் கண்ணீர் விட்டதை c.k.saraswathi அவர்கள் வசித்த அந்த தெருவே சொல்லும். இந்த கடும் துயருடனும் மனவலியுடனும் தனது வாழ்க்கையின் இறுதி பயணத்தை நிம்மதி இல்லாம கழித்து வந்த மாபெரும் திரைக்கலைஞரான c.k.saraswathi அவர்கள் வாழ்வோட நரக வேதனையிலிருந்து விடுபடவும் பேரமைதி வேண்டியும் 1998ஆம் ஆண்டு இந்த உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். தனது தேர்ந்த நடிப்பு தரத்தால தமிழ் திரையுலகத்துல மாபெரும் வெற்றி கதாபாத்திரங்களை ஏற்று ரசிகர்களின் மனதுல நீங்கா இடம் பிடித்து, ஆனா தன்னுடைய துயர்மிகு சொந்த வாழ்க்கையில துவண்டு போய் மறைந்த c.k.saraswathi அவருடைய கலை பங்களிப்பை யாராலும் மறக்க முடியாது. இந்த உலகில் அவர் சொந்த வாழ்க்கையில் தோற்றாலும் இந்த திரைவானில் அவர் என்றென்றைக்கும் பட்டொளி வீசி பறக்கும் நட்சத்திரமாக இருப்பார் என்பதற்கு யாரும் மறுப்பு சொல்லவே முடியாது. இதுவே பழம்பெரும் நடிகை c.k.saraswathi அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.